டெலிபீக்காக உங்களுடன் உங்கள் வெண்ணிலா. அகமதாபாத் airindia விமான விபத்து தொடர்பாக களத்தில் நம் டெலிபி. தாமதமாக வந்தாலும் தரமான கேள்விகளுடன் உங்கள் டெலிபி. airindia விமானம் மேல் எழும்ப முடியாமல் கிளம்பிய சில வினாடிகளில் தரையில் விழுந்து நொறுங்கியது ஏன்? விமானத்தின் ஏற்றப்படும் பயணிகள், சரக்குகள், பணியாளர்கள் மற்றும் நிரப்பப்படும் எரிபொருள் ஆகியவற்றின் எடையளவை சரிபார்ப்பதில் ஏற்பட்ட குழப்பமாக இருக்கும் என்று பெயர் கூற விரும்பாத சில வல்லுநர்கள் கணிக்கின்றனர். அப்படியென்றால் அவற்றை நிர்வாகம் செய்பவர்கள் யார்? இதன் பின்னணியில் மறைக்கப்பட்ட மர்மம் என்ன? விமானங்களையும் விமான நிலையங்களையும் விமானத்தில் ஏற்றப்படும் சுமைகளையும் பராமரிப்பதில் சர்வதேச அளவில் புகழ்பெற்று நீண்ட அனுபவமும் கொண்ட செலபி ஏவியேஷன் ஹோல்டிங் என்னும் நிறுவனம் இந்தியாவில் 9 விமான நிலையங்களிலும் ஒப்பந்த அடிப்படையில் பணிகளை செய்து வந்தது. அவை மும்பை, டெல்லி, பெங்களூரு, ஹைதராபாத், கொச்சி, கண்ணூர், சென்னை, கோவா, அகமதாபாத். செலபி நிறுவனம் அகமதாபாத் விமான நிலையத்தில் தரைத்தள சேவைகளை 2008ஆம் ஆண்டு தொடங்கி 2025 மே 15ஆம் தேதி வரை வழங்கி வந்தது. இந்திய சிவில் விமான பாதுகாப்பு ஆணையம் BCAS தேசிய பாதுகாப்பு காரணங்களுக்காக செலெபாய்க்கு வழங்கப்பட்ட பாதுகாப்பு அனுமதியை ரத்து செய்ததன் பின்னர் செலெபாய் ஒப்பந்தத்தை நடுவண் அரசு நிறுத்தியது. ஆனால் 2025 மே 15ஆம் தேதி இந்திய விமான பாதுகாப்பு ஆணையம் BCAS செலபிக்கு வழங்கிய பாதுகாப்பு அனுமதியை ரத்து செய்ததையடுத்து மேலே கூறப்பட்ட 9 விமான நிலையங்களும் செலபி நிறுவனத்துடன் கொண்ட ஒப்பந்தங்களை முடித்துவிட்டு மாற்று சேவை வழங்குநர்களிடம் பணிகளை மாற்றியமைத்துள்ளன. அவற்றில் அகமதாபாத் சர்தார் வல்லபாய் பட்டேல் சர்வதேச விமான நிலையமும் ஒன்று. இங்கிருந்து புறப்பட்ட விமானம்தான் 12 ஜூன் 2025 அன்று கீழே விழுந்து விபத்துக்குள்ளானது. ஆனால் செலபி நிறுவனத்துடன் 2008இல் போடப்பட்ட ஒப்பந்தம் 2032 வரைக்குமானது. கடந்த மே மாதம் 15ஆம் தேதியுடன் ஒப்பந்தம் முடிவுக்கு கொண்டுவரப்பட்டு செலபி நிறுவனம் வெளியேற்றப்பட்டது. செலபி ஏவியேஷன் ஹோல்டிங் தரைத்தள சேவைகள் மற்றும் அதனுடன் தொடர்புடைய சேவைகளை வழங்குவதில் முழுமையாக செயல்படுகின்றனர். 1958ஆம் ஆண்டு துருக்கியில் முதலாவது தனியார் நிறுவனமாக செலபி கிரவுண்ட் ஹேண்ட்லிங் நிறுவப்பட்டதன் மூலம் செலபி விமானப் போக்குவரத்து துறையில் தனது பயணத்தைத் தொடங்கியது.
இன்று துருக்கி சிவில் விமான பரிமாற்றத் துறையில் ஒருங்கிணைந்த சேவைகளை வழங்கும் மிகவும் சிறந்த நிறுவனங்களில் ஒன்றாக விளங்குகிறது. இது ராம்ப சேவைகள், பயணிகள் சேவை, சரக்கு கையாளுதல், கிடங்கு மேலாண்மை, பாலம் இயக்கம், சரக்கு வாகன சேவை, பொதுவான விமான சேவை, விமான நிலைய லவஞ்ச் மேலாண்மை மற்றும் பிரீமியம் சேவைகள் போன்றவற்றை வழங்குகிறது. 15,000த்திற்கும் மேற்பட்ட நம்பிக்கையுடன் செயல்படும் ஊழியர்களுடன் செலபி தற்போது 3 கண்டங்கள், 6 நாடுகள் மற்றும் 70+ விமான நிலையங்களில் உலகளவில் தனது சேவைகளை செய்து வருகிறது. செலபி நிறுவனத்தின் ஒப்பந்த காலம் முடிவதற்கு 7 ஆண்டுக்கும் முன்னரே வெளியேற்றப்பட்டதற்கு காரணம் என்ன? பஹல்காமில் நடைபெற்ற தாக்குதலை ஒட்டி ஏற்பட்ட இந்தியா பாகிஸ்தான் மோதலைத் தொடர்ந்து செலபி நிறுவனத்தை வெளியேற்றியது. இங்கேதான் ட்விஸ்ட் ஆரம்பம். தேச பாதுகாப்பை காரணம் காட்டி செலபியை வெளியேற்றிய இந்திய அரசு விமானம், விமான நிலையங்கள் மற்றும் விமானத்தில் ஏற்றப்படும் சரக்குகளின் எடை பராமரிப்பு பணிகளை AAHL என்னும் நிறுவனத்திடம் அதே நாளில் ஒப்படைத்தது. அகமதாபாத் விமான நிலையத்தை கடந்த மே 15 முதல் பராமரித்து வருவது இந்த AAHL நிறுவனம்தான். AAHL என்பதன் விரிவாக்கம் Adani airport holdings limited. செலபியை வெளியேற்றிவிட்டு அதானியை அமர வைத்தது நடுவண் அரசு. ஏர் இந்தியா விமானம் டாடா நிறுவனத்திற்கு சொந்தமானதுதான். அந்த விமான நிலையத்தில் விமானங்களையும் விமான நிலையங்களையும் விமானத்தில் ஏற்றப்படும் சுமைகளையும் பராமரிப்பது AAHL என்ற அதானி நிறுவனமே. டாடா தனது நிறுவனத்திற்கு சொந்தமான விமானம் விபத்திற்கு உள்ளானதற்காக நிர்பந்திக்கப்பட்டு பொறுப்பேற்றார் டாடா நிறுவனத்தின் தலைவர். 2025 முதல் முழு தரை சேவையையும் AAHL மேற்கொள்கிறது. AAHL விமான நிலைய எடை சார்ந்த பேகேஜ் ஹேண்ட்லிங் பணிகளில் போதிய அனுபவம் கொண்டிருக்கவில்லை. இதுவரை விபத்து குறித்து ஊடகங்கள் மூலம் வந்துள்ள அனுமானங்களில் அந்த விமானம் மேலே இட முடியாமல் போனது ஏன் என்கிற கேள்வியும் இடம் பிடிக்கிறது. ஆனால் அதானி நிறுவனம் குறித்து ஊடகங்கள் இதுவரை மூச்சுவிடவில்லை. விமான பராமரிப்பில் ஏதும் பிரச்சனையா? ஏற்றப்பட்ட எடையில் பிரச்சனையா? இதற்கெல்லாம் விடை பெரிய அதானியின் நிறுவனத்திடமும் நியாயமான விசாரணை நடத்தப்பட்டால் மட்டுமே உண்மை வெளிச்சத்திற்கு வரும்.